வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நாங்கள் மூன்று விடயங்களை முக்கியமாக பார்க்க போகிறோம். முதல் விடயம் வந்து அனுரக்கு ஆபத்தாகிற சில முடிவுகள். அதே போல இன்னொரு விடயம் இலங்கையின் வடபகுதிக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கடும் எச்சரிக்கை காலநிலை சம்பந்தப்பட்டது. அதே போல பொது சேவை அதிகாரிகளுக்கு இலங்கையின் பிரதமர் வந்து ஒரு முக்கியமான அறிவுறுத்தலையும் ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்களை தான் வந்து எங்களோட வீடியோல பார்க்க போறோம். நீங்க மிக கவனமாக முழுமையாக பார்த்துக்கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் வந்து தென் மேற்கு வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கின்ற குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வடமேற்கு திசையில மேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து இலங்கையின் வட கடற்கரை அண்மித்து தமிழக கடற்கரை அடையும் வாய்ப்பு இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இந்த நிலையில நாட்டின் வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்கள்ல மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியும், வட மாகாணத்துல சில இடங்கள்ல 75 மில்லிமீட்டர் வரைக்கும் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேபோல தென்மேற்கு வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பதால புத்தளத்திலிருந்து மன்னார் காங்கேசந்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான ஆழ்கடல் மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடியில ஈடுபடுற கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுறதையும் தவிர்த்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கின்றது. இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பாக பொதுமக்கள் மிகுந்த அவதானத்தோட செயல்படுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். மேலும் புத்தளத்தில இருந்து மன்னார் மற்றும் காங்கேசந்துறை ஊடாக அவையான கடற்பரப்பும் கொந்தளிப்பாகத்தான் காணப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில அனர்த்தங்கள் தொடர்பாக அவதானம் செலுத்துமாறும், ஏதேனும் அனர்த்த நிலைமைகள் பதிவாகுமாயின் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர இலக்கமான 117 அப்படின்ற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் வந்து முதலாவது செய்தி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அனுரவுக்கு வந்து ஆபத்தாகின்ற சில ஏற்கனவே இருந்த அரச கோட்டபாயாவுடைய முடிவுகள். முக்கியமான விஷயமே விவசாயம் சம்பந்தப்பட்ட விடயம்தான். அனுர அரசாங்கத்துக்கு வந்த பிறகு நாட்டின் உட்கட்டமைப்பின் அடிப்படை தேவையா இருக்கின்ற விவசாயத்தை வந்து திருப்பியும் மீட்டெடுக்க வேண்டிய தேவை வந்து அவருக்கு இருக்குது. அதே போல தேசிய பொருளாதாரத்திலையும் விவசாயம் தான் முக்கியமான ஒரு தற்சார்பு பொருளாக இருக்கின்றது, குறிப்பாக நெல் உற்பத்தி. ஆனால் இங்கே அனுரோகு காத்திருக்க சவால் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே கோட்டா அரசாங்கம் எடுத்த சில பிள்ளையான நடவடிக்கைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே கோட்டா அரசாங்க காலத்தில் இருந்த பொருளாதார சீரழிவுகளால பலர் வந்து விவசாயம் செய்யறதை விட்டு இலங்கையிலிருந்து வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இலங்கையில இருக்கிறார்கள் தான் விவசாயத்தை விட்டுட்டு வேற வேறு தொழில்களுக்கு மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அல்லது தொடர்ச்சியாக குறிப்பிட்ட ஒரு 20, 25 வருடங்கள் நடைபெறுகின்ற ஒரு சம்பவம் தான் இது. என்னன்னு சொல்லி சொன்னால், அதிகமான மக்கள் விவசாயத்தை விட்டு வெளியில வாரது. அப்ப இது வந்து அனுர அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. காரணம், அவர்களை பொறுத்த வரைக்குமே வந்து கிராமிய பொருளாதாரத்தை அடிப்படையாக மீட்டெடுத்து அதுல அதை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை ஒரு தற்சார்பாக கட்டமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிய ஒரு பிளானை போட்டுக்கொண்டிருக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிளானாக போடுகிறார்கள் இலங்கையை வந்து மீள் கட்டுமானத்துக்குள்ள கொண்டு வரதுக்கு. அப்ப அதுக்கு மக்கள் வந்து இந்த மாதிரி வெளியேறினது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுக்கு அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையில தெரியாதுன்றே சொல்லிக்கொள்ளலாம். இன்று வரைக்குமே வந்து அரிசி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கேஸ் ஆகி கொண்டான் இருக்கின்றது. அதே போல விவசாயம் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் இறக்குமதி அப்படின்ற ஒரு தீர்வுக்குள்ள தான் வந்து இந்த அரசும் போய்கொண்டிருப்பான்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்ப இது வந்து ஒரு ஆபத்தான அறிகுறியத்தான் இருக்கின்றது. அதே போல மக்களும் வந்து திருப்பி, அதாவது ஏற்கனவே வந்தவர்கள் திருப்பி விவசாயத்துக்கு போகலான்னு கேட்டால் அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லித்தான் சொல்லிக்கொள்ளணும். அப்ப வேற என்னதான் வழி அப்படின்றது வந்து ஒரு சிக்கலான விடயம். வேறு மட்டும் சொன்னா பாடசாலை மாணவர்கள் இருந்த ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு இருக்கிறவர்கள் இருந்து அரசு துறை அதிகாரி வரைக்கும் வந்து குறிப்பிட்ட ஒரு நாள் விவசாயம் அல்லது விடிய காலையில விவசாயம் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு நாடு முழுவதும் ஒரு பொது திட்டத்தின் கீழ் கொண்டு வரலாம். ஆனால் கோட்டாவும் இதே மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தான் இருந்தவர். ஆனால் அது சரியான முறையில பயனளிக்கலை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதாவது மக்கள் அதை வந்து பெரும்பான்மையாக விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் அடுத்த தகவல். மூன்றாவதாக தகவல் வந்து ஒரு முக்கியமான தகவல். இது அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதாவது அண்மையில யாழ்ப்பாண வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தான். ஆனால் இலங்கை முழுவதுக்கும் சேர்த்து ஒரு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டுல பொதுமக்கள் அரசு சேவையை எதிர்பார்த்து வரும்போது பொது சேவைகள் வழங்குகிற அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியிருக்கின்றார். கொழும்பு இலங்கை மன்றத்தில் நேற்று நடைபெற்ற விசேட கருத்தரங்குள்ள கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் இதாக பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்க, கல்வி என்பது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அறிவை பெறுவதற்கு அப்பால் தனிப்பட்ட மற்றும் ஒரு கூட்டு மாற்றமாக சமூக மாற்றம் நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அத்தகைய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய கல்வி முறையை நான் கொண்டிருக்க வேண்டும், சமூக பொறுப்பை உணர வேண்டும், தனிப்பட்ட ரீதியில் மட்டுமன்றி ஒரு சமூகமாக எழுச்சி வர வேண்டும் என்று சொல்லியும் இருக்கின்றார். நாம் கல்வியை ஒரு வர்த்தக பண்டமாக மாற்றியிருக்கின்றோம். இந்த கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும். நாம் ஓரிரு வாரங்கள்ல முடிவுகளை எதிர்பார்த்து கல்வியில முதலீடுகளை செய்யவில்லை. இது ஒரு நீண்ட கால முதலீடாகும் அப்படின்னு சொல்லியும், அந்த முதலீட்டை அரசாங்கம் செய்யும் என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். எந்த அரசாங்கம் என்று சொல்லல, அநேகமான இலங்கை கல்வி முதலீடுகள் சீன அரசாங்கம் தான் செய்வதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதே போல கல்வி அமைச்சும் அதன் கீழ் இருக்கிற நிறுவனங்களும் கல்வி தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுக்கும் ஒரு இடமாக மாற வேண்டும் என்று சொல்லியும் கேட்டிருக்கின்றார். அந்த கொள்கைகள் மற்றும் முடிவுகளின் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும் அப்படின்றும், அதிகாரிகளிடம், அதாவது பொதுச்சேவை அதிகாரிகளிடம் கருணை இரக்கம் இருக்க வேண்டும், சேவையை எதிர்பார்த்து வருபவர்கள் அழுது கொண்டு செல்வதை தாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அதிகாரிகள் அவர்களுக்கு செவி சாய்ப்பதில்லை, சரியாக பேசுவதில்லை, கேள்வி கேட்டால் பதிலும் சொல்வதில்லை, ஒரு விடயத்தை பல ஆண்டுகளாக இழுத்தடிப்பு செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளதாகவும் இந்த முறையை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்.
இது யாழ்ப்பாண வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் பொருந்தும். அதே போல யாழ்ப்பாணத்திலேயும் சரி, இலங்கையில் இருக்கிற நிர்வாகம் சம்பந்த அரசு நிர்வாகம் சம்பந்தப்பட்டு மெத்தனமாக நடக்கின்ற நிறைய அரச சேவையாளர்களுக்கும் வந்து இது பொருந்தும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன சொன்னா மக்களுக்குரிய சேவை தான் வந்து அவன் பிரதான நோக்கம். மக்களை சரியான முறையில வந்து கையாளினமாட்டா இல்லை, ஒரு அதிகார இதுக்கெல்லாம் வந்து அவர்கள் இருக்கிறார். அதாவது தங்களுக்கு கீழே அப்படின்ற மாதிரி பார்த்தும் தாங்கள் வேலை செய்யறதுக்காக தான் இவர்கள் அப்படின்றோம், இவர்களுக்காக தான் நாங்கள் வேலை செய்கிறோம், இவைக்காக தான் நாங்கள் சேவை செய்கிறோம், அதுக்காக தான் அரசாங்கம் வந்து மக்களுடைய வரி பணத்துல தங்களுக்கு சம்பளம் தருது அப்படின்ற எல்லாமே வந்து அவர்கள் வந்து நினைவில் வைத்துக் கொள்வதே இல்லை என்றே சொல்லலாம். குறிப்பாக வடமாகாணத்துல யாழ்ப்பாணம் போன்ற இடங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகார துஷ்பிரயோகங்களும் ஒரு வீண் ஈகோ கௌரவ இதுகளுக்காகவும் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெருசுபடுத்தப்படுறதும் சரியான முறையில சேவைகள் வேலைகள் செய்யாம விடப்படுறதும் வந்து இன்னும் தொடர்ச்சியாகவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் இவற்றை வந்து ஓரளவுக்கு அதை குறிப்பிட்ட மேலதிகாரிகளுக்கோ இல்லை அரசாங்கங்களுக்கோ வந்து தெரியப்படுத்தினா மட்டும்தான் இது வந்து தீர்க்கப்படுறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அமைதியா இருந்து கொண்டாலும் அது வந்து காப்பாத்தினோன்னு கேட்டால் அது நடக்க போறது இல்லை. பார்க்கலாம் இது சம்பந்தமாக புதிய அரசு வந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு இந்த மூன்று தகவலும் தான் மக்களே. இந்த மூன்று தகவலையும் வந்து நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் எங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நன்றி.
Look at that, yeah, all over it, look, upstairs. Here.